குரு கோவிந்தரிடம் ஆயிரத்து எட்டு கேள்விகள். கேள்வி ஒன்பது. மெய் உணர்வு திரவம் உருவாவது எப்படி? குருவின் பதில்: மெய் உணர்வு திரவம் உடலின் நுட்பமான சுத்த ஆற்றல் வடிவம். நாம் அனைவரும் தினமும் உணவு உட்கொள்கிறோம். இந்த உணவு நம் உடலுக்குத் தேவையான பல அத்தியாவசிய பொருட்களை வழங்குகிறது. நாம் உண்ணும் உணவு நம்முடைய செரிமான மண்டலத்தில் முழுமையாக செரிக்கப்படுகிறது. செரிமானத்தின் மூலம் கிடைக்கும் இந்த ஆற்றல் நம் உடலின் நுண் நரம்புகள், இரத்தம், நரம்பு மண்டல மையங்கள் மற்றும் செல்கள் என அனைத்திலும் பயனுள்ள சக்தியாக மாற்றப்படுகிறது. உடலின் அடிப்படை தேவைகளுக்குப் பிறகு மீதமுள்ள ஆற்றல், நாம் உண்ணும் உணவிலிருந்து கிடைக்கும் ஆற்றலில் பெரும்பகுதி நம்முடைய அன்றாட உயிர் வாழ்வதற்கான முக்கிய செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக சுவாசித்தல், இரத்த ஓட்டம், செரிமானம், உடல் அசைவுகள், நினைவாற்றல், பேசுதல். இவை தவிர நமது நரம்பியல் இயக்கங்கள் மற்றும் ஆழ்ந்த மன ஓட்டங்களுக்கும் இந்த ஆற்றல் பயன்படுகிறது. இந்த அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட அளவு சுத்தமான ஆற்றல் உடலில் மீதம் இருக்கும். அந்த சுத்த ஆற்றல் எங்கே செல்கிறது? மீதமிருக்கும் இந்த சுத்திகரிக்கப்பட்ட ஆற்றல் நம் உடலில் ஒரு நுட்பமான நிலையில் சேமிக்கப்படுகிறது. இது சாதாரண ஆற்றலைப் போல இல்லாமல் மிகவும் சுத்திகரிக்கப்பட்ட நுண்மையான வடிவம். இது உடலில் நரம்புகளில் மிக நுண்ணிய அலைகளாக, மூளையின் மிக நுட்பமான அசைவுகளாக, உயிரணுக்களில் ஆழமான அதிர்வெண்களாக சேர்ந்து தானாகவே ஒருங்கிணைந்த நுட்பமான ஆற்றல் நிலையில் ரிஃபைன்டு சட்டில் எனர்ஜி ஸ்டேட் சேமிக்கப்படும். இது ஓர் அலை வடிவம் போன்றது. அந்த நுட்ப ஆற்றல் எப்படி மெய் உணர்வு திரவமாக மாறுகிறது? இங்குதான் ஒரு மிக முக்கியமான மற்றும் நுட்பமான மாற்றம் நிகழ்கிறது. உடலில் சேமிக்கப்பட்டுள்ள இந்த சுத்திகரிக்கப்பட்ட ஆற்றல் சில குறிப்பிட்ட பயிற்சிகளின் மூலம் மெய் உணர்வு திரவமாக மாறுகிறது. அந்த பயிற்சிகள் தியானம், மன ஒருமைப்பாடு, ஐம்புலனடக்கம், ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துதல், சுய கவனம், தீட்சை, குருவின் மூலம் பெரும் ஞானம் போன்ற செயல்பாடுகளின் வழியாக மனம் ஒரு கடந்த நிலையை அடையும் போதும், உயிரணுக்களின் உள் இயக்கத்தில் ஏற்படும் நுண் அதிர்வெண்களாக நிலை பெறும் போதும் இந்த மாற்றம் நிகழ்கிறது. இந்த நுண் அதிர்வெண்கள் ஒன்றுடன் ஒன்று ஒருங்கிணைந்ததும் அது ஒரு துள்ளலாகவோ, ஒரு சுழற்சி இயக்கமாகவோ, ஒரு ஒலியாகவோ அல்லது ஒரு ஆழ்ந்த உள் உணர்வாகவோ மாறும். இதுவே மெய் உணர்வு திரவம் எனப்படுகிறது. மெய் உணர்வு திரவத்தின் இயல்பு. மெய் உணர்வு திரவம் ஒரு தனித்துவமான இயல்புடையது. அது ஒரு திரவம் போல உணரப்படும், ஆனால் கண்களால் பார்க்க இயலாது. அது அசைவாகவும், சுழற்சி இயக்கமாகவும், துடிப்பாகவும் நம் உடலில் செயல்படும்.
சிலர் அதை உடலுக்குள் பாயும் ஒளி அல்லது நீர் போன்று உணர முடியும். இது குறிப்பாக நெற்றிக்கண், ஆக்ஞா சக்கரம், உச்சிக்கண், சகசிரார சக்கரம், பிடரிக்கண் அல்லது மூளையின் மையப் பகுதியில் இயங்குகிறது. சுத்தமான உணவு, தூய்மையான தாவர உணவுகள் மற்றும் அவ்வப்போது மேற்கொள்ளப்படும் விரத உணவுகள் இதற்கு மிகவும் அவசியம். ஐம்புலன் அடக்கம். புலன்களை கட்டுப்படுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி, தன்னுடைய மனநிலையை உணர்ந்து செயல்படுவது முக்கியம். தியானம் அல்லது தீட்சை. குறிப்பாக நெற்றிக்கண்ணை இயக்கும் நுட்பங்களைக் கொண்ட தியான பயிற்சிகள் அல்லது ஞான குருவின் தீட்சை அவசியம். உயிரணுக்களின் செயலாக்கம். நெற்றியிலுள்ள உயிரணுக்களை தூண்டி அவற்றை செயல்படுத்தும் நிலையை அடைதல். தன்னிச்சையான ஆற்றல் வீணாவதை தவிர்த்தல். உடலின் ஆற்றலை வீண் செய்யும் செயல்களான விந்து சேதாரம், அளவுக்கு அதிகமான சுவை நாட்டம், தேவையற்ற அசைவுகள் போன்றவற்றை கட்டுப்படுத்துவது. முடிவுரை: மெய்யுணர்வு திரவம் என்பது வெறும் உடலால் மட்டும் உருவாவதல்ல. இது மனதையும் கடந்து உயிரின் உள் இயக்கத்தால் உருவாகும் ஒரு அதிநுட்பமான ஆற்றல் வடிவம். இது மனித உடலில் உள்ள மிக உயர்ந்த சுத்தமான ஆற்றல் நிலையாகும். ஒருமுறை இந்த திரவம் உருவான பிறகு அது உடல் மற்றும் மனதில் உள்ள அனைத்து கட்டுப்பாடுகளையும் தாண்டி நம்முடைய மெய்யுணர்வை தூண்டி அதை நிலைநிறுத்த உதவுகிறது.